அந்த அந்த ரெண்டாம் தர கேள்வியான வினை நிலை கேள்விகளுக்கு போகிறதுக்கு முன்னாடி விஸ்வமித்திர மகரிஷியும் பாம்பாட்டி சித்தரையும் வந்த ஆசி சொல்லதுக்கு அகத்திய பெருமான் திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து நிற்கிறோம். ஓம் அகத்தியர்கிட்ட அனுமதி கேட்டு அகத்திய பெருமான் திருவடி பணிஞ்சு நிற்கிறோம், திருத்தாள் பணிஞ்சு நிற்கிறோம்.
உயர் பிரபஞ்ச இறையாற்றல் தன்னகம் கொண்டிருக்கும் கலியுக தேவ சித்த சபையில் நடந்தேறுகின்ற சஷ்டி திதி பெருவிழா ஏற்றம் கொண்டு நற்கோமாதா பூஜை முதல் துவங்கி அபிடேக நிலைகளுக்குள் அத்துணை சீடர்களும் அபிடேக நிலைகளுக்குள் திருமுருகனுடைய ஆற்றலையும் அகத்திய ஆற்றலையும் சித்த ஆற்றல் சிவ ஆற்றலை எல்லாம் கண்டு உணர்ந்த அபிடேக நிகழ்வோடு கலந்திருந்த அத்தகையதாக நிகழ்வுக்குள் சென்று அதி ஆதி சிவ சற்சங்க நிகழ்வு நடந்தேறும் இச்சூழல்தனில் ஆற்றல் கொண்ட தாமிரபரணி புஷ்கரணியிலிருந்து புறப்பட்டு வந்து அமர்ந்திருக்கும் விஸ்வாமித்திரனையும் பாம்பாட்டியையும் ஆசி கூற அகத்தியனிடம் அனுமதி நல்கும் சித்தனே யாம் விஸ்வாமித்திரன் வந்தமர்ந்தோம் நல்லுகழ்வாய் சித்தனே.
விஸ்வாமித்திர மகரிஷியே நமோ நமக, நமோ நமக, நமோ நமக.
என்னே என் கருணை, என்னே உன் கருணை என்று அகத்தியனை வாய்க்கு ஒரு முறை வார்த்தைக்கு ஒரு முறை அகமகிழ்வாய் வாழ்த்தி வணங்கி சித்தனை வணங்கி சித்தனோடு இணைந்து வணங்கி அமர்ந்திருக்கும் பிரபஞ்ச மகாசபை சற்சங்க நிகழ்விற்கு விஸ்வாமித்திரன் நல்லாசி வழங்கி.
விஸ்வமித்திர மகரிஷியே நமோ நமக.
சற்சங்க நிகழ்வின் நாயகனாய் ஏற்றம் கொண்டு பிரபஞ்ச மகா நிகழ்வுதனை நிகழ்த்தி கொண்டிருக்கும் அற்புத சபை நாயகனாய் அமர்ந்திருக்கும் திருமுருக பெருமானுடைய திருவடி தொட்டு வணங்கி ஏற்றம் கொண்டு திருமுருக பெருமானுடைய ஆற்றல் தனை தன்னகம் தாங்கி இருக்கும் சிவமகா வாலை சித்தனுக்கு நல்ல ஆசி வழங்கி.
விஸ்வமித்திர மகரிஷியே நமோ நமக.
உரைத்த ஒவ்வொரு அகவார்த்தை அகத்திய வார்த்தைக்குள் இருக்கும் ஆற்றல்தனை உணர்ந்த சீடர்களாய் உணர்வுக்குள் அமிழ்ந்த சீடர்களாய் எங்கிருந்து இவ்வாற்றல் கிளம்பி எழுகின்றது, எங்கிருந்து இவ்வாற்றல் பீரிட்டு கிளம்புகின்றது என்று யோசித்து யோசித்து ஒரு யோசனை மறு யோசனையாய் மாறுகின்ற அத்தகைய நொடிப்பொழுதிற்குள் பல்வேறு ஆசி வார்த்தைகளை உதிர்க்கும் ஆதி கைலாய சிவசூட்சம நூலுக்குள் இருந்து யாம் பாம்பாட்டி வந்து அமர்ந்தோம்.
பாம்பாட்டி பெருமகனாரே நமோ நமக.
அருள் திருவாயில் அருள் திரு பிரபஞ்ச நுழைவு வாயில் தனை எமை அழகு பெற அமைத்து ஆற்றலாய் மருதமலை திரு தலம் நோக்கியாம் தவம் இருந்த பொழுதும் வரும் சீடர்களுடைய அற்புதமான அத்தகைய சீடர்களின் கர்ம வினைகளை அத்தலத்தில் வேறிருக்கும் சித்தனாயமை அமர வைத்த சித்தனே நல்லாசி வழங்கு.
பாம்பாட்டி பெருமகனாரே நமோ நமக. பார்வோட்டும் பெருமகனாரே நமோ நமக.
வினை சர்ப்பங்களை வேறறுக்கும் நல் நல் சர்ப்பங்களை உள்ளிருந்து மேலெழச் செய்யும் அற்புத தவ சர்ப்பங்களை மேலெழச் செய்யும் ஆற்றல் தனை நீர் வழங்குக என்று எமக்கு பணி கொடுத்து அமர்த்திய அகத்தியனின் திருவடி தொட்டு வணங்கியாம் பாம்பாட்டி.
அகத்தீசாய நமக.
வணங்கும் நிலை, வாழ்த்தும் நிலை, வணங்கி வாழ்த்தி சரணாகதி அடையும் நிலைதனை உலகோர்க்கு கற்றுத்தரும் பிரபஞ்ச மகா சபையின் அடி ஆதி நிலைதனை தன்னகம் கொண்டிருக்கும் அற்புதமான ஆதி கைலாய சிவசூட்சம நூலுக்குள் இருந்து யாம் பாம்பாட்டி சீடர்கள் யாவருக்கும் ஆசி வழங்கி. ஆட்டுகின்ற நிலை, ஆட வைக்கும் நிலை, பாம்பு என்று ஒரு இணை சொல்லாய் ஒரு உயிர் சொல்லாய் உரைத்த பொழுதும் ஆட வைப்பது மானிடர்களை ஆட வைத்துக் கொண்டிருக்கின்றோம் யாம் சீடரின் சித்தன். உள்ளுக்குள்ளிருந்து எழுகின்ற பாவ சர்ப்பங்களை, தோஷ சர்ப்பங்களை, சாப சர்ப்பங்களை எல்லாம் வேறறுக்கும் ஆற்றல் கொண்ட நவபாஷான நிலைதனை வழங்கி அமர்ந்திருக்கும் திருப்போகனது ஆற்றல் கலந்த அற்புத சிவத்திருநீற்று சாம்பலின் மூலமாக அத்துணை சர்ப்பங்களையும் வேறறுக்கின்றோம் வினை சர்ப்பங்களை யாம் பாம்பாட்டி. ஆற்றலின் மேல் ஆற்றலை தன்னகம் கொண்டிருக்கும் அகத்திய சபைதனிலே இவ்வாற்றல் அனைத்தும் இறை ஆற்றலே, இறை அமர்ந்து உரையாற்றும் ஆற்றலே, இறை கூறும் ஆசி ஆற்றலே என்று உணர்ந்தோருக்கு யாம் விஸ்வாமித்திரன் இணையாய் பாம்பாட்டி நல்ல ஆசிகள் வழங்கி நல்ல ஆசிகள் வழங்கி எமை எமை சார்ந்தோர் எமை எமை சார்ந்தோர் யாவரின் ஆசிகளையும் யாம் அருள் திருவாயிலிருந்து வருகின்ற ஆற்றல் கொண்ட சித்தர்களின் மூலமாக வழங்கி அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம் யாம் பாம்பாட்டி சித்தன்.
பெருமகனாரே நமோ நமக. சர்ப்ப சித்தாய நமோ நமக. பாம்பாட்டி பெருமகனார்ட்ட எதுவும் கேள்வி கேட்க போறீங்களா? என்ன கேட்க போறியா? எதுவும் கேட்க போறியா?
அகத்தியர் எதுக்கு வந்தார், பாம்பாட்டி பின்னாடி எதுக்கு வந்திருக்காருன்னு கேள்வி.
பாம்பாட்டி சித்தரையா போற்றி போற்றி, பாம்பாட்டி சித்தரையா போற்றி போற்றி. நாங்கள் உங்களுக்கு அருகாமையில் தான் இருக்கிறோம் கோயம்புத்தூர் மாநகரில். ஆனால் உங்கள் எல்லைக்குள்ளே வரும்போது நடையை சாத்தியதாக உள்ளே விட மாட்டேங்காங்க. அதனால் உங்களை அங்கே வண வணங்குற நிலை எனக்கு அங்கே இல்லாதனால நான் சபையிலேயே வந்து உங்களை வணங்கிறேன்.
உன் மனக்கதவு சாற்றப்படவில்லை அல்லவா? உன் மனக்கதவு சாற்றப்படவில்லை அல்லவா?
வணக்கம்.
எத்துணை கதவுகள் சாற்றப்பட்டிருந்த பொழுதும், எத்துணை ஆலயங்களின் கதவுகள் சாற்றப்பட்டிருந்த பொழுதும், பிரபஞ்ச மகாசபை அகத்திய வாலை சித்த சபையினுடைய சீடன் செல்கின்ற பொழுது சூட்சுமமாய் கதவுகள் திறக்கும் என்று பாம்பாட்டியாம் உரைக்கின்றோம்.
ஓம் பாம்பாட்டி சித்தரையை போற்றி போற்றி.
அதுவே பிரபஞ்ச மகாசபையினுடைய அதி ஆதி மகா சிறப்பு. யாம் உரைத்தவாறு எத்துணை தலங்களுக்கு சென்ற பொழுதும் அத்துணை தலங்களின் சன்னிதானங்களில் அமர்ந்திருக்கின்ற அவ்வுருவத்தினை சிவமகா வாலை சித்தனாக வணங்குகின்ற பொழுது எக்கதவு சாத்தப்பட்டால் என்ன, திறந்திருந்தால் என்ன, வணங்குவது வாழ்த்துவது அனைத்தையும் சிவமகா வாலை சித்தனை என்கின்ற பொழுது அத்துணை ஆற்றலும் பிரபஞ்ச மகாசபை சீடர்களின் கால்களில் தஞ்சமடையும் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
பாம்பாட்டி சித்தரையா போற்றி போற்றி. பாம்பாட்டி சித்தரையா போற்றி போற்றி. பாம்பாட்டி சித்தரையா போற்றி போற்றி.
இதுவே மருதமலை, இதுவே பழனிமலை, இதுவே திருத்தணி, இதுவே திருச்செந்திலகம், இதுவே அற்புதமான பழமுதிர் சோலை. அத்துணையும் எங்கெங்கு இருக்கின்றது என்று பாம்பாட்டி காட்டுவிட்டுமா? ஒரு நாள் காட்டுகின்றோம் சஷ்டி பெருநாள். பழமுதிர் சோலை எது, திருச்செந்திலகம் எது, திருச்செந்தூர் ஆற்றலை தாங்கி இருக்கும் திருச்செந்திலகம் எது, திருத்தணி எது என்று காட்டுகின்றோம் ஒவ்வொரு நிகழ்வாய். யாம் பாம்பாட்டி அற்புதமான ஆற்றல் தனை பெற்ற பிரபஞ்ச மகா சபைதனிலே ஏற்றம் கொண்டு அறுபடை திரு ஆற்றலை ஒன்றாக எடுத்து தன்னோடு தன்னோடு அழைத்து வந்து மருதமலையின் ஆற்றலையும் ஒன்றாக அமர்த்தி இருக்கும் அற்புதமான திரு ஜோதியாய் வீற்றிருக்கும் எம்பெருமான் திருமுருகன் அமர்ந்து தவம் இருக்கும் அற்புத தலம் இது. இத்தலமதில் அமர்ந்து தென் திசை நோக்கி தவம் இருக்கின்றான் ஜோதியாக திருமுருகப் பெருமான். இவனை வணங்குகின்ற பொழுது அறுபடை என்ன, ஆறாயிரம் கோடி படை வீடும் இங்கு அமர்ந்திருக்கின்றது என்று பாம்பாட்டி அற்புதமான ஆசிகளை சீடனுக்கு வழங்கி யாம் விளையாட்டாக சிறு விளையாட்டாக பாம்பாட்டியும் உரைப்போம். அவ்வப்பொழுது பிரபஞ்சம் ஆசி தனி மனிதனின் பண்பு என்று என்று வெகு வெகு இதாக அது எதாக என்று சொல்வார்கள் இகலோகத்தில். அத்தகைய நிலையாய் சென்று கொண்டிருக்கின்ற பொழுது இடையிடையே பாம்பாட்டியும் அகத்தியனும் சிறிது சிறிது உரையாடல் உரையாடல் நகைப்போடு உரையாடுவோம் என்றும் அகத்தியன் யாம் உரைத்து நல்லாசி வழங்கி அவர்கள்
எங்களையும் மதித்து நகைச்சுவையாக உரையாடும் இறை சித்தர்களுக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக்
அந்த இது மன அழுத்தத்தை சொல்லுவாங்க சொல்லுவாங்க. வேற அவ்வளோதானே. வேற ஐயா அவங்ககிட்ட கேட்க வேண்டிய கேள்விகள் இருந்தால் கேட்டுக்கலாம். விஸ்வாமித்திரரை கேட்கலாம்னு கேட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஓம் அகத்தீசாய நம, ஓம் அகத்தீசாய நம. வேறு யாரும் இறை அனுபவங்கள் பெற்ற இறை அனுபவங்கள் இருந்தால் பகிர்ந்துக்கோங்க சபையோட, சபை தொடர்போட. ஆ? கர்ம வினைகளை கழிப்பது எப்படியா?